கணேசாய நமக. முருகாசரணம். மூன்று பெரும் சித்தர்கள். இது கிடைப்பதற்கரிய படம். வல ஓரம் இருப்பவர் ஆந்திரா அனந்தபூருக்கு அருகில் ஜீவசமாதியான ஸ்ரீ எரிநாத சுவாமிகளின் சீடர் ஸ்ரீலஸ்ரீ பாடகேசரி ராமலிங்க சுவாமிகள். இவர் வள்ளலாரின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். இவர் சென்னை திருவொற்றியூரில் ஜீவசமாதி பெற்றுள்ளார். இரண்டாவது மையத்தில் இருப்பவர் நேபாள நாட்டு மன்னர் ஸ்ரீலஸ்ரீ ராஜாராம் சுவாமிகள். இவர் பிரம்ம நிலை உணரப் பெற்றவுடன் நொடியில் நாட்டை துறந்து உலக வாழ்வை விட்டு விலகியவர். இவர் நேபாள நாட்டிலே சமாதியானவர். மூன்றாவது இட ஓரம் இருப்பவர் ஸ்ரீலஸ்ரீ சரவானந்த பவர். இவர் பல ஆன்ம யோகிகளுக்கு வழிகாட்டியாகவும் மன்னருக்கு நண்பராகவும் ஒரு ஆன்ம ஞான தூண்டுகோலாக இருந்துள்ளார். இவர் இமயமலை சரிவில் ஜீவசமாதி கொண்டுள்ளார். இந்த இருவரும் ஸ்ரீலஸ்ரீ பாடககேசரி சுவாமிகளை சந்திக்க சென்னை வந்தபோது கிடைக்கப்பட்ட படம் இது. பதினெட்டாம் நூற்றா நூற்றாண்டின் நிகழ்வாகும். நன்றி.